என்ன மாதிரி ஃபுட் மார்னிங் டைம்ல எடுத்துக்கலாம் அப்படின்றதையும் பார்க்கலாம். இப்போ வந்து மார்னிங் வந்து குழந்தைங்கலாம் ஸ்கூலுக்கு கிளம்புறப்போ சாப்பிட்றது கிடையாது ஒழுங்கா. காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸுமே சாப்பிட்றது கிடையாது. ஸோ அங்கே போன உடனேயும் மார்னிங் ஃபுல்லாக டயர்ட்னஸாக இருக்கும். ஆஃப்டர்நூன் வந்துட்டு அதிகமாக ஃபுட் எடுக்க ட்ரை பண்ணுவாங்க. ஸோ வீக் ஆகிடுவாங்க. கான்சன்ட்ரேஷன் வந்துட்டு எதுலேயுமே இருக்காது. ஸோ மார்னிங் ஃபுட்டை வந்துட்டு ஸ்கிப் பண்ணக்கூடாது. Morning should eat like a king. அப்போது அப்படின்றப்போ நம்ம லாங் டைம் ஸ்லீப்க்கு அப்புறமா அதிகமான அளவில் ஃபுட் எடுக்கணும். அதாவது மார்னிங் டைமில் ஒரு சாஃப்ட் டயட், ஏதாச்சும் இட்லி, இடியாப்பம் அந்த மாதிரி பாயில்டு ஃபுட், இல்லைன்னா வெஜிடபிள்ஸோட ஒரு பாயில்டு எக்கு கூட அவசரத்துக்கு ப்ரிப்பேர் பண்ணி கொடுக்கலாம். காய்கறி சட்னியோ பருப்பு சட்னியோ அந்த மாதிரி வச்சு கொடுக்கலாம். தக்காளி சட்னி or anything it may be boiled veg fruits and vegetables கொடுத்தா பெட்டராக இருக்கும்.